என்னங்க நீ அப்படியே பார்த்துட்டு இருக்கீங்க?
இன்னைக்கு ஓவர் அழகா இருக்கியே, அதான் பார்த்துட்டு இருக்கேன்.
சும்மா இருங்கங்க, நீங்க வேற. வியூவர்ஸை பாருங்க.
ம், நான் ஒன்று தான் பார்ப்பேன். சரி ரம்யா, நேத்து யார் வந்தா?
நேத்து வினோத் தம்பியும் திவ்யாவும் வந்திருந்தாங்க.
ஓ அப்படியா? நேத்து வந்து என்ன சொன்னாங்க? நேத்து வந்து ஜோடி எப்படி இருக்குன்னு தான் கேட்டாங்களா?
இல்லைங்க.
பிறகு நம்ம ஜோடி எப்படி இருக்குன்னு கேட்டாங்களோ? அப்போ
இல்லைங்க, அதுவும் இல்லை. நம்ம ஜோடி தான் சூர்யா ஜோதிகா மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டாங்களே.
பிறகு என்னதான் கேட்டாங்களா?
வினோத் தம்பி திவ்யாவை முத முதல்ல எங்க எந்த எபிசோட்ல பார்த்தாங்கன்னு கேட்டாங்களாம்.
ஓ அப்படியா? அது நமக்கு தானே தெரியும்.
என்னங்க பேசுறீங்க? நம்ம வியூவர்ஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு.
ஆ, போய் பார்த்தாங்களாங்கோ?
ஆமா, பார்த்து கரெக்டான ஆன்சர் கமெண்ட் பண்ணிட்டாங்களா?
அப்படியா ரம்யா?
ஆமாங்க,
யாரெல்லாம் கமெண்ட் பண்ணியிருக்கா?
சொல்றேங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட் கோகிலா சிஸ்டர் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் சிங்கப்பூர்ல இருந்து Anandhi sister, Bhagya sister, Nithyavathi sister, Meena sister, Shanthi sister, Kannamma sister, Sathyakala sister, Parimala Devi sister, Abu Huraira sister, Bhavani sister, Suganthi sister, Rajalakshmi sister, Nachiya sister, Nirmala Devi sister, Muthulakshmi sister, Renuka sister, Shanmugavel brother, Annam sister, அதுக்கப்புறம் கடைசியா உதயா சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
சூப்பர் ரம்யா, நம்மளுக்கு மட்டும் தான் இந்த விஷயம்லாம் தெரியும்னு நினைச்சோம். அவங்களும் போய் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்களா?
ஆமாங்க. அப்புறம் வியூவர்ஸ் கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே போல எங்களுக்கு எப்பவும் சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. கண்டிப்பா நீங்க எல்லாரும் எப்பவுமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நாங்க நம்புறோம். உங்க ஆதரவு எங்களுக்கு எப்பவும் வேணும். சரிங்க, நம்ம இன்னைக்கு வியூவர்ஸ் கிட்ட என்ன சொல்ல போறோம்?
என்ன சொல்ல போறோம்? நம்மளும் கேள்வி தான் கேட்க போறோம்.
அப்படியா? என்ன கேள்வி?
நீ பிரெக்னெண்டா இருக்கேன்னு டாக்டர் எந்த எபிசோட்ல சொன்னாங்க?
ஆ ஆ ஞாபகம் வந்துருச்சு.
ஏய் ரம்யா, ஆன்சர் சொல்லிடாத, அது வியூவர்ஸ் கிட்ட கேட்ட கேள்வி.
ஏங்க? ஓ அப்படியா, நல்ல வேளை நான் பதில் சொல்லியிருப்பேன் பார்த்துக்கோங்க.
சரி ரம்யா, வா போலாம். எல்லாரும் வீடியோ பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம என்னன்னா வளவளா பளவளான்னு பேசிட்டு இருக்கோம்.
ஆமாங்க போலாம். ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பிடிக்கும். அதனால லைக் பண்ணிருங்க, ஆன்சரை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
அது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல ஆல்ங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே தெரிய வரும்.
சரி வியூவர்ஸ், வாங்க இன்னைக்கு எபிசோட் பார்க்கலாம்.
தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
கோவப்படாத கயலு, உன் மூஞ்சிக்கு அது செட்டே ஆகல.
ஓ அப்படியா, சரி சரி.
ஸ்வீட் பொண்டாட்டி சொன்ன பேச்ச அப்படியே கேட்டுக்கிடுவா.
ஆமா கேட்காங்க. ராமகிருஷ்ணா ரெடி ஆயிட்டியா இல்லையா?
வாரேன் வாரேன் கயலு,
இன்னும் எவ்வளவு நேரம் ஆக்குவ?
நான் வந்துட்டேன்.
ரெடி ஆகுதான் ரெடி ஆகுதான்னு ஏழு வருஷமா ரெடி ஆகுதான். அப்படி என்னதான் பண்ணுதானோ இல்ல. நான் கூட சீக்கிரமா ரெடி ஆயிட்டேன்.
அடேங்கப்பா, என் பொண்டாட்டி நான் குளிக்க போன நேரத்துல இவ்வளவு அழகா ரெடி ஆயிட்டாளே.
ஒரு வழியா ரெடி ஆயிட்டியா? வா போலாம்.
இரு கயலு, சட்டையை மாத்திட்டு வரேன்.
ஏன் இந்த சட்டைக்கு என்ன?
உனக்கு மேட்சிங்கா இல்லல?
இதுவும் நல்லா தான் இருக்கு, வா. வேற சட்டை போட்டு வரேன்னு இன்னும் நேரத்தை கடத்த பார்க்கலாம்.
ஓ நல்லா இருக்குன்னு சொல்றதுக்கு பதிலா இப்படியும் சொல்லலாமோ? இதுவும் நல்லா தான் இருக்கு.
சீக்கிரம் வா, அங்க நின்று என்ன யோசிச்சுட்டு இருக்க?
நீ முன்னாடி போ கயலு.
உண்மையில சட்டை மாத்த தான் போறியா?
இல்ல கயலு, நான் வாரேன் பின்னாடி.
ம் சீக்கிரமா வா.
என்னங்க அங்கே பாருங்க.
என்ன கிளம்பியாச்சா? ஆமாப்பா. நீ ஏமா எந்திக்க?
நீங்க வெளியே கிளம்புதியல்ல, அதான் வழி அனுப்பதுக்கு எந்திரிச்சேன்.
ஓ அப்படியா?
போயிட்டு வரோம் மாமா.
சரிம்மா போயிட்டு வாங்க.
போயிட்டு வரோம் அத்தை. சரிம்மா பார்த்து போயிட்டு வாங்க. சரி அத்தை.
சரிப்பா போயிட்டு வரோம். சரி ராமகிருஷ்ணா போயிட்டு வாங்க. சரிம்மா போயிட்டு வரோம்.
சரி ராமகிருஷ்ணா பார்த்து போயிட்டு வாங்க.
என் உயிரே உன்னை ஒரு நாளும் மறக்கலையே.
பாத்தியாலாங்க நம்ம பிள்ளையில
ஆமா வள்ளியம்மே.
அழகா இருக்காவல்லாங்க, ஜோடி பொருத்தமா இருக்கு. என்ன
ஆமா வள்ளியம்மே, அவியலுக்கு என்ன, அவிய ரெண்டு பேரும் அழகா தானே இருக்காவ.
நம்ம பிள்ளைய பார்த்தீங்களாங்க? இப்படிலாம் நான் அவனை பார்த்ததே இல்லை. அவன் போட்டிருக்க துணிமணி என்ன, அவன் வார தோரணை என்ன, அவனெல்லாம் நான் இப்படி பார்ப்பேன்னு நினச்சி கூட பார்க்கலங்க.
இப்போ பார்க்கல.
சந்தோஷமா இருக்குங்க.
அவன் நல்லவனா இருந்திருந்தா இதெல்லாம் முன்னாடியே பார்த்துருக்கலாம். சரி இப்பவும் ஒன்று கேட்டு போல. அவனுக்கு என்ன, இப்போ எல்லாருக்கும் மேல அவன் நல்ல மனுஷனா தானே இருக்கான். பார்க்க சந்தோஷமா இருக்கு. என்ன பிள்ளைகள் ரெண்டு பேரும் நடிக்காவ, அவி ரெண்டு பேரும் நடிக்காம அது உண்மையா இருந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஆமாங்க, என்ன பண்ண,
சரி அதுவும் சீக்கிரமா நடக்கும். என்ன உங்க அம்மா என்ன இப்போ வராவ அவி போனதுக்கு அப்புறம்?
அவ பயந்துட்டு கிடக்காளாங்க, அதான் இப்போ வாரா.
ஓ அப்படியா?
என்ன வள்ளியம்மா, உன் மவனும் மருமகனும் போயாச்சா?
எங்க போயாச்சான்னு கேட்க?
அதான் உன் சமந்தார் வீட்டுக்கு நீ தானே போச்சோன்னு
அது எப்படி உனக்கு தெரியும்?
உள்ள இருந்து கேட்டுட்டு தானே இருந்தேன். நீ அவளை போச்சொன்னதே.
பிறகு ஏன் இப்போ வந்து அப்படியே வராம?
அது எதுக்கு வம்பு, நீ ஏன் இப்பவுமே வந்தேன்னு கேட்ப, கண்ணு போட்டம்ப பிற எதுக்கு? அதனால தான் உள்ளே உட்காந்து தான் இப்போ ஆகுது வரைக்கும் உட்காந்துட்டு வாரேன்.
ஆ போய் சொல்லாதம்மா, நீ பயந்துட்டு உள்ள உட்காந்துக்கிட்டு இப்போ சாக்கு போக்கு சொல்லுத.
எனக்கு என்ன பயம்?
சும்மா நடிக்காதம்மா.
நான் ஏன் நடிக்க போறேன்?
சரிம்மா, உன்கிட்டலாம் பேச முடியாது.
சரி, என்கிட்ட பேச வேண்டாம். நான் ராத்திரி சாப்பிடாம படுத்திருக்கேனே, இனி எழுப்பி சோறு தரணும்னு உனக்கு தோணலையாகும்? நான் மாத்திரை திங்கணும் வந்தேன்.
அதான் நான் உன்னைய நைட்டே கூப்பிட்டேனே, நீ தான் வரமாட்டேன்ட்ட. வேற எப்பவுமே சாப்பிட்டுருக்க போலையே.
நான் எப்படி சாப்பிட்டேன்?
அதெல்லாம் எனக்கு பாத்திரத்தை உருட்டுத சவுண்டு கேட்டுச்சு, அது நீ தான் புரிஞ்சுக்கிட்டேன். வேற ஏன் உன்கிட்ட கேட்கணும்?
சத்தம் கேட்டும் நீ எஞ்சி வராம இருந்திருக்க. நல்ல பிள்ளை, இன்னும் நல்லா கவனிப்ப போல.
நீ இந்த வயசுலயும் வீம்பு பிடிச்சிட்டு கிடந்தா நான் என்ன பண்ணட்டும்?
வீம்பு பிடிக்க அவளாம் வீம்பு. நான் ஏன் வீம்பு பிடிக்க போறேன்? அவளுக்காவையா?
ஆமா, நீ பயப்படலையாங்க அவளுக்கு? அதான் நேற்று விருட்டுன்னு ஓடி இருந்திருக்கியா அவ வரவும்.
அதுக்கெல்லாம் நான் போகல, பயந்துக்கிட்டு என்னத்துக்கு வம்பு அப்படின்னு தான் அவட்ட வம்பு பேசிக்கிட்டு இருப்போமேனு தான் நிற்க கூடாதுன்னு போயிட்டேன்.
ஏம்மா இப்படி மழுப்புதே? எனக்கு தான் எல்லா விஷயமும் தெரியுமே. நான் உன் மவா, எனக்கு உன் குணம் தெரியாதா?
ஆமா, எல்லாம் உனக்கு தெரியும், எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே பேசுவா. என்ன சாப்பிட வச்சுக்க? சாப்பாடு தான். நான் மாத்திரையை ஒழுங்கா திங்கட்டும்.
தோசை தாம்மா, போய் எடுத்துட்டு வரேன்.
சீக்கிரம் எடுத்துட்டு வா, தின்னுட்டு மாத்திரை திங்கட்டும். கால்லாம் வலிச்சு கிடக்கண்ணே.
ம் சரி, எடுத்துட்டு வரேன்.
இவன் ஏன் சலிச்சுக்கிட்டு போறா? சாப்பாடு தானே எடுத்துட்டு வர சொன்னேன், அதுக்கு ஏன் இப்படி சலிச்சுக்கிட்டு போறா?
வேலை செய்ய சொன்னாலே இப்படிதான்.
அத்தை,
என்னம்மா?
அந்த சேலை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அதே பார்த்துட்டு இருந்தீங்க.
நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு இருந்தேம்மா.
வாங்குவோமா அத்தை? உங்களுக்கு
வேண்டாம்மா, ரொம்ப சேலை இருக்கு வீட்டில், நல்லா இருக்கேன்னு பார்த்துட்டு இருந்தேன்.
நல்லா இருக்குன்னு நினைச்சிட்டா வாங்கிடணும் அத்தை.
வேண்டாம்மா.
அம்மா தான் வேண்டான்னு சொல்றாங்களே பெரிய பொண்ணு.
சரிங்க.
ம் வா போவோம்.
என்னங்க நீங்க?
என்னாச்சு பெரிய பொண்ணு?
அவங்க அப்படிதான் வேண்டான்னு சொல்லுவாங்க, அதுக்காக அப்படியே விட்டுற முடியுமா? பிடிக்க போய் தானே பார்த்தாங்க.
அதுக்கு என்ன பண்ண, வேண்டான்னு சொல்றாங்களே.
நமக்கு செலவு வைக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் என்னால விட முடியாது. நம்ம அந்த சேலையை வாங்கி கொடுத்துருவோங்க.
சரி பெரிய பொண்ணு வாங்கு.
அந்த சேலையோட ரேட் என்ன?
ஆயிரத்தி ஐநூறுமா.
என்ன சொல்லுதியே? ஆயிரத்தி ஐநூறா? அங்க இந்த மாதிரி சேலை எண்ணூறு ரூபாய்க்கு கிடைக்கும். எங்களை டூரிஸ்ட்னு நினைச்சு ஏமாத்துறீங்களோ? நாங்களும் இதே ஊர் தான், கன்னியாகுமரி தான்.
எந்த ஊரா இருந்தா என்னம்மா, எனக்கும் கட்டுப்படி ஆகணும்லாமா. இங்க பாருங்கம்மா, எனக்கு ஒரு சேலையில ஐம்பது ரூபா தான் கிடைக்கும். நான் கூட எல்லாம் வச்சு விற்கல. அதனால இந்த அளவுக்கு குறைச்சலாம் என்னால கொடுக்க முடியாதுமா. எண்ணூறு ரூபான்னா ரொம்ப எல்லாம் கம்மியா கேக்குறீங்க.
சரி, உங்களுக்கும் வேண்டாம் எங்களுக்கும் வேண்டாம், ஒரே விலை ஆயிரம் ரூபாய்க்கு தாங்க.
இல்லம்மா, கட்டுப்படி ஆகாதுமா.
அதெல்லாம் ஆகும் ஆகும் கொடுங்க.
ஆயிரம் ரூபான்னு ரொம்ப இல்லாம கம்மியா கேக்கியே. ஒரு முன்னூத்தி ஐம்பதாவது வச்சு கொடுங்கம்மா. ஒரு ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பதா கொடுத்துருங்க.
ஆஹ, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரே வேலை ஆயிரம் ரூபா.
இல்லம்மா, அப்படி முடியாதுமா.
சரிங்க வாங்க, நம்ம வேற கடைக்கு போய் பார்ப்போம்.
அம்மாமா இருங்க,
என்ன சொல்லுங்க?
ஒரு இருநூறு ரூபா கூட வச்சு தாங்கம்மா. ஆயிரத்தி இருநூறு ரூபா தந்துருங்க. சரி பெரிய பொண்ணு, ஆயிரத்தி இருநூறு தானே கொடுத்துருவோம்.
சரி கொடுங்க.
அப்புறம் செல்லக்குட்டி, என்ன பேச்சு சத்தம் கேட்கல? ஸ்னேகா, அங்க என்ன பண்ணிட்டு இருக்க? சின்ன பிள்ளைகள் துணியா பார்த்துட்டு இருக்க?
இல்ல மாமா, சின்ன பிள்ளைகள் துணியெல்லாம் எவ்வளவு அழகா இருக்கலாம் மாமா.
ஆமா செல்லக்குட்டி,
வாங்குவோமா மாமா?
பிள்ளைகள் வரதுக்கு முன்னாடி எப்படி வாங்க முடியும்?
அந்த துணியெல்லாம் பார்த்தது எனக்கு ஆசையா இருக்கு மாமா.
செல்லக்குட்டி, பிள்ளைகளோட சைஸ் என்னன்னு தெரிஞ்சாதானே வாங்க முடியும்.
வாங்கி வைப்போமே.
பிள்ளைகள் பிறந்ததுக்கு அப்புறம் வாங்குவோம் ஸ்னேகா.
சரி மாமா.
வருத்தப்படாத செல்லக்குட்டி, வாங்குவோம் நம்ம கூடிய சீக்கிரத்துல.
சரி மாமா. என்ன கையிலப்பா, நம்ம பொண்ணு மருமகன் இன்னும் வர காணோம்.
வருவாவு கிருஷ்ணவேணி, வந்துட்டு தான் போல இருக்கும். நம்ம தான் அவியலை பார்க்கணும்னு வெளியே வந்து நிற்கும்.
இல்ல கையிலப்பா, அந்த தம்பி ஃபோன் பண்ணி வரான்னு சொல்லி எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் வரைக்கும் வர காணுமே கையிலப்பா.
வருவாவு கிருஷ்ணவேணி, பொறுமையா தான் இரேன்.
அது ரெண்டு பேரையும் பார்க்க ஆசையா இருக்குல்ல கையிலப்பா.
அண்ணா வந்துட்டாவல்ல?
ஆமா, வாங்க வாங்க.
ஆமாமா.
என்ன மருமகனே, இன்னும் அம்மானே கூப்பிட்டுட்டு இருக்கியே, உரிமையா அத்தன் கூப்பிடுங்க.
இல்லம்மா, நீங்க முதலாளி அம்மா, உங்களை அப்படியே கூப்பிட்டு பழக்கம் எனக்கு. அதை இப்போ மாத்த சொன்னா எப்படிமா? உங்களை அம்மானும் ஐயாவா ஐயானும் சொல்லி தான் பழக்கம் எனக்கு. இருக்கட்டும்மா, அப்படியே இருக்கட்டுமே.
அது சரிதான் மருமகனே, இப்போ எல்லாமே மாறி போச்சுல, அதனால உரிமையா என்ன அத்தனே கூப்பிடுங்க. எனக்கும் ஆசையா இருக்குல்ல.
சரி அத்தை, அப்படியே கூப்பிடுதேன்.
ஆ, இப்போ எப்படி இருக்கு கேட்க? சந்தோஷமா இருக்கு.
வாங்க வீட்டுக்குள்ள வாங்க. ஆ சரி ஐயா, வாரோம்.
இதெல்லாம் கரெக்டாக கேட்பான். ஆனால் என்கிட்ட கேட்காம கொள்ளாம தாலி மட்டும் கட்டிடுவான்.
கேட்டுச்சு கையில.
ஆமாம், இதை மட்டும் நல்லா கேட்பான்.
ஆமா ஆமா, என்ன செய்ய?
சரி, இங்கே நின்றுட்டு இருந்தா எப்படி? வா உள்ள போவோம்.
எப்படி கையில இருக்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் கையில. யாரோ மாதிரி பேசுற?
வந்த உடனே மருமகனை தானே விசாரிச்சியே, உங்க பொண்ணை விசாரிக்கணும்னு உங்களுக்கு தோணலையா?
நீ ஏன் பொண்ணு, அது ஏன் மருமகன்? அவங்க இன்னைக்கு தான் முத முதல்ல நம்ம வீட்டுக்கு வராவ, அதனால தான் முதல்ல அவங்கள விசாரிச்சோம்.
ம் மருமகன் வந்த உடனே மவளுக்கு மரியாதை இல்லாம போயிட்டே.
சரி வா கையில, உள்ள வா.
ஆ வாரோம்மா.
மருமகனா?
அவங்க கிட்ட அப்படி தானே சொல்லணும், அதான் சொன்னேன்.
கையில மருமகனே ரூமுக்கு கூட்டிட்டு போமா.
சரிம்மா.
ஆ கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போ.
ஐயே ரொம்ப தான்.
கயலு நடிக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு. கொஞ்சம் க்ளோஸாக தான் நடிப்போமே,
ஆ ஆ அப்புறம்
அப்போதானே கயலு நம்புவாவ.
சான்ஸ் அடிக்கியோ?
அப்படிலாம் இல்லை கயலு, நல்ல பிள்ளையாவே இருக்கணும்ல.
சரி வா ரூமுக்கு போவோம்.
அப்படின்னா ஓகேவா க்ளோஸாக நடிக்க?
யார் ஓகே சொன்னா இப்போ?
நீ தானே சரி வா அப்படின்னு.
நான் ரூமுக்கு தான் வான்னு சொன்னேன்.
ஓ அப்படியா, நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேனோ?
நீ எல்லாத்தையும் தப்பாக தானே புரிஞ்சுக்கிற.
என்ன பண்ண கயலு?
நான் ரூமுக்கு போகிறேன், நீ இங்கே இருந்து புலம்பிட்டு இரு.
ஏ கையில நீ விட்டுட்டு போவாத,
விட்டுட்டு போகாம என்னை ஒட்டிக்கிட்டே அலைவியோ நீ?
நடிக்கணும்ல.
ஆ ஒன்று இதை ஒன்று சொல்லிடு.
உண்மைதானே கயலு? அட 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 அட, இதான் ஒரு ரூமா?
ஆமாம்.
பெட்டு நல்லா ஜம்முன்னு இருக்கும் போலயே.
ம் ஆமாம்.
சரி நான் கொஞ்ச நேரம் படுக்கேன், உடம்பெல்லாம் ஒரே வலி.
எங்கே படுக்க போற?
இது என்ன கேள்வி? கட்டில தான்.
ஏ அது ஏன் கட்டிலு?
அதான் தெரியுமே உன் கட்டில்னு. உன் ரூமுக்குள்ள இருக்குன்னா உன் கட்டில் தானே, எனக்கு என்ன தெரியாதா என்ன?
தெரிஞ்சிருந்தும் படுக்கணுங்கிற?
வாயில படுத்து படுத்து உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குது கயலு. அதான் இன்னைக்கு மெத்தையில படுக்க போறேன்.
எனக்குள்ளது, நான் உன்னைய படுக்க விட மாட்டேன்.
இது நல்லா இருக்க கதை. அப்ப அங்க யார் என் பெட்டை அபகரிச்சா? நீ தானே. அதுக்கு பதிலாக தான் இங்க நான் உன் பெட்டை அபகரிக்கேன், நீ பாய் வச்சு கீழே படுத்துக்க.
ஆ படுக்காங்க.
அப்போ மாமன் கூட பெட்ல படுத்துக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் உன்ன மாதிரிலாம் கேட்க மாட்டேன், நீ ஏன் என் கிட்ட படுக்கன்னு.
ஆ நினப்பு தான் பொழப்ப கிடக்குது.
என்ன செய்ய கயலு, நினைக்க தான் முடியுது, நடக்க மாட்டேங்குதே.
நீ இன்னைக்கு காலையில இருந்தே ஒரு தினுசா தான் நடந்துகிட்டு இருக்க. ஏன்?
ஏன்னு ஒரு கேள்வியா? நம்ம நடிக்கல கயலு.
எனக்கு என்னமோ நீ நடிச்ச மாதிரியே தெரியல. அடிக்கடி சான்ஸ் அடிக்க கேட்டா நடிக்கிறேங்கிற. என்ன நடிச்சிட்டு இருக்க உன் மனசுக்குள்ள?
என்ன கயலு நினைக்க சொல்லுத உன்னைய தவிர. சரி நான் போய் படுக்க, என்ன டிஸ்டர்ப் பண்ணாத.
நான் இவ்வளவு சொல்லிக்கிட்டு இருக்கேன், படுக்கணும் படுக்கணுங்க.
ஓ கயலு நீ வேற.
நான் சொல்ல சொல்ல கேட்காம படுத்துட்டியா? உன்னைய உன்னைய என்ன பண்றேன் பாரு.
என்ன பண்ண போற?
உன்னைய பெட்ல இருந்து எழுப்பி விட போறேன்.
எப்படி கயலு காலையில எழுப்பு நீ அப்படியா?
ஆ எனக்கு வார கோவத்துக்கு.
இரு இரு கயலு, என் கிட்ட வந்த பிறகு இன்னைக்கு காலையில கட்டி பிடிச்ச மாதிரி கட்டி பிடிச்சிருவேன்.
ஷாக்க குறை கையிலு.
அப்போ நீ தெரிஞ்சுதான் கட்டி பிடிச்சிருக்க.
ஆமா, தெரிஞ்சுதான் கட்டி பிடிச்சேன்.
உனக்கு எவ்வளவு தைரியம்?
பிறகு நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். நீ என்னைய என்னெல்லாம் பேசுன? மாட்டு பையில எங்க, மட பையில எங்க, மட சாம்பிராணிங்க, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுனேன். அதை ஆஃப் பண்றதுக்கு தான் கட்டி பிடிச்சேன். அதுக்கப்புறம் ஆஃப் ஆனியா இல்லையா? அதை மாதிரி இப்போவும் அந்த மாதிரி பேசிட்டு வந்தேன்னா அப்படிதான் ஆஃப் பண்ணுவேன்.
உனக்கு எவ்வளவு தைரியம் என்கிட்ட இப்படி சொல்ற?
இதை சொல்லலாம் எதுக்கு கையில் தைரியம்? தன்னால வரும். முதல்ல உள்ள ராமகிருஷ்ணாவா இருந்தா இவ்வளோ நாள் பேசாம இருந்திருக்க மாட்டோம், எல்லாமே முடிஞ்சிருக்கும். என்ன பண்ண, இப்போ கயலோட ராமகிருஷ்ணாவா இருக்கானே, அதான் தள்ளியே இருக்க வேண்டியிருக்கு நீ சொல்றதை கேட்டுக்கிட்டு.
நல்லா கேக்கியே.
என்ன கையில நான் கேட்கல?
நான் கீழே படுன்னு சொல்லுதா, நீ மேலே படுத்து கிடக்கியே.
கையில இது உங்க வீடு. மாமா அத்தா பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க? பிறகு உன்னைய தான் தப்பா பேசுவாங்க. அதுக்கு தான் நான் கட்டில படுத்து கிடக்கேன். கீழே படுத்தா நல்லவா கையில இருக்கும்? உனக்கு மரியாதை இருக்காது.
ஆ, இப்படி சொல்லி நீ ஆஃப் பண்ணிரு. சரி, நீ படுத்து தொலை, நான் கீழே போறேன்.
கையில என்னை விட்டு போகாத.
ஏன் நிக்க சொல்லுத? நீ தான் தூங்க போறேன்னு சொல்லிட்டியே, வேற எதுக்கு?
அப்ப தூங்கலான்னு பேசிட்டு இருப்பியா? சரிவா உட்காந்து பேசுவோம்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நீ பேசாம படு, நான் போறேன்.
என்னை விட்டுட்டு போயிடாத கையில, எனக்கு பயமா இருக்கு.
யாரு உனக்கு?
அம்மா பின்ன புதிய இடம்ல கையில,
புதிய இடம்னா என்ன?
அதான் பயமா இருக்கு.
அதனால என்ன சொல்ல வர?
எங்கேயும் போகாத, எங்கேயும் உட்காரு.
அதெல்லாம் என்னால இருக்க முடியாது, நான் போறேன்.
நீ பயப்படுத்தியோ கையில?
இது எங்க வீடு, நான் ஏன் பயப்படுறேன்?
வீட்டை பார்த்து பயப்படலன்னு எனக்கு தெரியும். இந்த மாமனை பார்த்து தானே பயப்படுது.
உன்னை பார்த்து நான் ஏன் பயப்பட போறேன்?
இல்ல இன்னைக்கு வேற பார்க்கணும் அழகா இருக்கானா, அதான் என் அழகுல மயங்கிருவியோன்னு தானே பயப்படுற.
ஆமா, பெரிய மன்மத நீ. உன்னைய பார்த்து இங்க மயங்குதாங்க. நான் போறேன். இங்க இருந்தா இப்படிதான் நீ பேசிட்டே இருப்ப.
பிறகு ஏன் போறேன் போறேங்க? ஒத்துக்க கையில, நீ பயப்படுதேன்னு.
இல்லாததை நான் எப்படி ஒத்துக்க முடியும்?
அப்போ இங்க இரு.
மாட்டேன்.
ஏ இருடி, மாமா இங்க ஒத்தையில இருக்கேன், என்னையும் தனியா விட்டுட்டு போனுங்க.
ஏய் என்ன வாடி போடின்னுக்கிட்டு பல்ல தட்டி கையில கொடுத்துருவேன்.
அமைதியா பேசு கையில, இது உங்க வீடு, மறந்துட்டியா என்ன?
வாடி போடிங்க பிறகு
டீ போட்டதுதான் இப்ப பிரச்சனையா? மத்ததுல உனக்கு ஓகேவா?
போடா.
நீ மட்டும் என்ன டா போடுது?
நான் தான் போட்டு கூப்பிடுவேன், நீ என்ன செஞ்சிருவ?
அப்போ நானும் டீ தான் போட்டு கூப்பிடுவேன். நீ என்ன செஞ்சிருவ?
ஏய் சும்மா சொல்லிக்கிட்டே இருக்கேன்னு நினைக்காத, பல்ல தட்டி கையில கொடுத்துருவேன்.
ஆ, நீ பல்ல தட்டுவ, பக்கத்துல வருவல்ல, அப்போ பச்சக்குன்னு முத்தம் கொடுத்துருவேன். ஷாக்க குறை கையில, இனிமே உன்னைய வாடி பொடின்னு தான் கூப்பிட போறேன். கையில கூப்பிட மாட்டேன். ஓ ஷாக்ல இருக்காளோ, இங்க வாடி.
ஆ?
வரமாட்டியா? அப்ப சரி போடி.
உனக்கு எவ்வளவு திமிரு, என்னைய வாடி போடிங்க.
சரிடி, நீ கோவத்திலே போ.
உன்ன கழுத்துல எரிச்சிருவேன்.
சரி சரி, வந்து கழுத்த நெறி வா. நான் காலையில கட்டி பிடிச்ச மாதிரி கட்டி பிடிச்சிருவேன்.
சண்டைக்காரி வாடி வாடி ஒன்னாட்டக்கு ஆளுற, குட்டி.
சங்கெல்லாம் பார்க்க அழகா இருக்குனுங்க.
ஆமா பெரிய பொண்ணு, அழகா தான் இருக்கு.
இதெல்லாம் வீட்டில் வச்சா ரொம்ப நல்லதுங்க.
ஆ அப்புறம்
ஆமாங்க, ரொம்ப நல்லது.
சொல்லிட்டே இருக்கும்போது கடைக்குள்ள போற,
வாங்குறதுக்கு தான்.
இப்போதானே என்கிட்ட வாங்கி கொடுங்க என்ன.
வாங்கி தந்துருவீங்கன்னா கடைக்குள்ள போறேன்.
ஆ அப்புறம்
வீட்டில் வச்சா நல்லதுங்க, அதுக்கு தான் வாங்கணும்னு சொல்றேன்.
இதை வாங்கி வீட்டுல வச்சுட்டு,
ஆமாங்க, இதை வாங்கி வச்சா போதும், பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுமா.
ஆ இதை வாங்கி வீட்டுல வச்சுட்டு நம்ம ரெண்டு பேரும் வேலைக்கு போகாம வீட்டுல இருந்துக்கிடுவோமா?
விளையாட்டு பண்ணாதீங்கங்க, வீட்டுக்கே நல்லதுங்க, அதனால தான் சொல்றேன்.
நீ வாங்கணும்னு முடிவு பண்ணிட்ட, அதனால நீ என்கிட்ட மார்க்கெட்டிங் பண்ற. சரி கடைக்குள்ள போ, போய் வாங்கு, உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வாங்கு.
ஸ்வீட் புருஷன்.
சரிடி போ.
ஐயோ, அத்தை வேற அங்கே போயிட்டு இருக்காங்களே.
சரி நான் நிக்க சொல்றேன், நீ போ.
சரிங்க.
மாமா மாமா சங்கு வாங்கி கொடுங்க மாமா.
சங்கா?
ஆமா மாமா.
சரி வா, நான் வாங்கி தரேன். சங்குல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சங்குல பேர் எழுதி தருவோம்.
சூப்பர் மாமா, நம்ம பேர் எழுதி வாங்குவோம் மாமா.
சரி சரி வாங்குவோம். சரி எங்க பேர் எழுதி தாங்க.
உங்க ரெண்டு பேரோட பேரையும் இந்த பேப்பர்ல எழுதுங்க.
ஆ சரி சரி. ரெண்டு எதுக்குடி வாங்கிட்டு வந்த?
ஹாலில் ஒன்று, பெட்ரூம்ல போட்டதுக்கு ஒன்று.
சூப்பர் டி.
இது எதுக்குமா? ரெண்டு நாளையில் உடஞ்சி போயிடும். இதெல்லாம் போட்டு வாங்கிக்கிட்டு காசை கறியாக்கிக்கிட்டு ரெண்டு நாளையில் உடஞ்சிடும்.
ஆமத்த, உடஞ்சுதான் போயிரும். ஆனால் பார்க்க அழகா இருக்குல்ல, வீட்டுக்கும் ரொம்ப நல்லது, அதனால தான் வாங்கிட்டேன்.
அது ஒன்று வாங்கினா போதாதா?
பெட்ரூம்ல ஒன்று, ஹாலில் ஒன்று போடத்தான்.
நம்மளாம் அவகிட்ட பேச முடியாதுமா, அவ நம்ம கிட்டே மார்க்கெட்டிங் பண்ணுவா.
சரிம்மா. அது என்ன பையில?
சேலை தான் அத்தை, நீங்கள் பாத்தியல்ல, அதான் வாங்கிட்டோம்.
அதையா வாங்கினியே?
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுல, அதனால தான் வாங்கணும்.
நான் சும்மா நிற்கனே, நல்லா இருக்க சேலைன்னு பார்த்துக்கிட்டேன். எனக்கு ஏகப்பட்ட சேலை இருக்கு, எனக்கு எதுக்குமா சேலை?
நீங்கள் அப்படிதான் சொல்லுவீங்க, அதுக்காக நாங்கள் அப்படியே விட முடியுமா? ஆசைப்பட்டா வாங்கிடணும் அத்தை.
சரிம்மா.
மாப்பிள்ள இங்க வாங்க. ஆந்த வரேன் மச்சான். ஸ்னேகா நீ நின்னு வாங்கிட்டு இரு, நான் வரேன். மச்சான் கூப்பிடுதாங்க, என்னன்னு கேட்டு வரேன்.
சரி மாமா. இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும்?
என்ன ஆயிட்டுமா?
அந்த சங்கு எவ்வளவுனே?
என்ன தங்கச்சி கையில இதெல்லாம் என்ன?
இது வீட்டுக்கு ரொம்ப நல்லதுண்ணே, அதான் வாங்கி வச்சிருக்கேன்.
அது எனக்கு தெரியும், ஆனா அது எதுக்கு ரெண்டு வாங்கி வச்சிருக்க?
ஒன்று ஹாலில் மாட்டேன், ஒன்று பெட்ரூம்ல மாட்டேன்.
சூப்பர் தங்கச்சி.
நாத்தை ஏன்னு அங்கே விட்டுட்டு வந்திருக்கீங்க?
சங்கல பேர் எழுதி தராங்களாம், அதான் வாங்குறதுக்கு நின்னோம்.
ஓ அப்படியா?
ஏன் மாப்பிள்ள சொன்னீங்க? ஏன் மச்சான் இவ குணம் தெரியாம அதை சொல்லிட்டீங்களே. ஏன் எதுக்கு அப்படி சொல்லிட்டீங்க?
அவர் கிடக்காரனே, நான் போய் நாத்துக்கு துணையா நிற்கேன்.
யாரு நீ துணைக்கு போறானே?
சும்மா ஏதாவது சொல்லாதீங்கங்க. அந்த பேர் எப்படி எழுதியிருக்காங்கன்னு தான் பார்க்குறேனே.
சரிதான்.
அத்தை இதை வச்சிருங்க, நான் நாத்து என்ன செய்தான்னு போய் பார்த்துட்டு வரேன்.
சரி கொண்டாம்மா.
ஏன் மாப்பிள்ள, ஏன் இப்ப என்ன செஞ்சுட்டேன்? நீங்க ஏன் சங்குல பேர் எழுதுறாங்கன்னு சொன்னீங்க? அதனால என்ன? இங்க இருந்து வேகமா என் பொண்டாட்டி போய்கிட்டு இருக்காளே, அவ எதுக்கு போறான்னு நினைக்கிறீங்க? ஸ்னேகாவுக்கு துணையா நிக்க போறா. ஆ, துணையா தானே, அவ தானே நல்லா நிப்பாளே. வேற எதுக்கு போறா? அண்ணன் பெருக்கி வச்சிருக்கிறது காணாதுன்னு இன்னும் அங்க போய் சங்கு பெருக்க போறா. ஐயையோ, உங்க தங்கச்சி எவ்வளவு நேரம் சங்கு தானே பெருக்கிட்டு இருந்தா? டீசல் போடுறதுக்கு காசு இருக்குமானே தெரியல. சங்கு பெருக்கியே நம்ம காசை பூரா கரியாக்கிடுவா போல.
பிள்ளையில ஆசைப்படுது வாங்கிட்டு போகுது. ஒரு நாள் தானே, எந்நேரமா வாங்கி தருவ?
ஆமாத்த, அப்படி நினைச்சிட்டு தான் நானும் வாங்கி கொடுத்துட்டு இருக்கேன்.
நாத்து வாங்கியாச்சா? நாத்து ஏகப்பட்டது வாங்கி வச்சிருக்க போலயே.
ஆமா அண்ணி, சங்குல செஞ்ச பிள்ளையாரு, மயிலு, அதுக்கப்புறம் சோவி.
சோவி எதுக்கு?
சும்மா இருந்தா விளையாடலாம்ல அண்ணி.
சரிதான் நாத்து. அந்த சங்கம் நல்லா இருக்குனே.
எந்த சங்கம் அண்ணி?
அந்த முள்ளு முள்ளா இருக்குல்ல?
இந்த சங்கமா?
ஆமாண்ணே அதுதான் கொடுங்க.
வந்து வாங்கிக்கோங்க.
எதுக்கு அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு நான் வாங்கி கொடுக்குறேன்? வயசு பிள்ளைகளை நடக்க வச்சுக்கிட்டு அவங்க நடந்தா என் கால் வலிக்கும்ல. எனக்கு வயசு பிள்ளைகள் நடந்தா எனக்கு பிடிக்காது. இந்தாங்கம்மா நீங்க கேட்ட சங்கு.
நாங்க கடைக்காரர் கிட்ட தானே கேட்டோம், உன்கிட்டயே கேட்டோம்.
உதவி செஞ்சாலும் எப்படி சொல்றீங்களே? அவரால் கொண்டு வந்து தர முடியல, உங்களாலையும் வாங்க முடியாது. அதனால நான் வாங்கி கொண்டு வந்து தரேன்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நாங்க வாங்கிக்கிடுவோம். நீ உன் வேலையை பார்த்துட்டு போ.
கையில நல்ல நல்ல சங்கம் வச்சிருக்கியே, எங்க வாங்கினதோ?
உன்ட்ட எதுக்கு சொல்லணும் நாங்க எங்க வாங்கணும்னு?
இல்ல எனக்கும் வாங்கணும் அதான் கேட்டேன்.
அட ஆமா.
ஆ, பின்னாடி தானே இருக்கு கடை, வாங்கிட்டு போ.
இந்தாம்மா உன் சங்கு.
கொண்டா.
சங்குக்கு காசு கொடுத்துட்டியா?
அது எதுக்கு நீ கேட்க?
இல்ல நீ காசு கொடுக்கலன்னா நான் காசு கொடுக்கதான்.
எங்க கிட்ட காசு இருக்கு, நாங்க கொடுத்துக்கிடுவோம். நீ உன் வேலையை பார்த்துட்டு போ.
ஏய், என்ன பம்பு பண்றியா? கடைக்கு வந்து பொண்ணுங்க கிட்ட.
என்னண்ணே நீங்களும்? நான் உங்க ரெகுலர் கஸ்டமர் தானே.
பார்க்க திருட்டு பையன் மாதிரி இருக்க, நீ என்னோட ரெகுலர் கஸ்டமரா? பொண்ணுகிட்ட பம்பு பண்ணதானே வந்த?
எப்படிண்ணே கரெக்டா கண்டுபிடிச்சீங்க?
கையடா
சூடா இருக்க போல, இவ்வளவு சூடாக கூடாது.
மாமா
மாமான கூப்பிட்டே நீ நீ
ஒழுங்கா பேரு, பம்பு பண்ணாம.
சும்மா இருக்கானே, அவ இதே மாமான கூப்பிட்டுதா?
டேய் பிரச்சனை பண்ணாத, ஒழுங்கா போயிரு.
அடடடடடா, இப்படி ரெண்டு பேரும் கொதிச்சா என்ன அர்த்தம்? ஒவ்வொருத்தர்கிட்ட தான் பேச முடியும். ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தா என்னால எப்படி பேச முடியும்? இப்படி ரெண்டு பேரும் என்கிட்ட பேசியல, நான் எப்படி சமாளிப்பேன் உங்க ரெண்டு பேரையும்?
ஏய் திருட்டு பையல, போறியா என்ன நீ?
சும்மா இருக்கனே, நீங்க வேற ஒரு சைட்ல இருந்து கத்திக்கிட்டு என்னால ரெண்டு பேரையே சமாளிக்க முடியல. இதுல மூணாவது ஒருத்தர் பேசினா என்னால எப்படின்னா சமாளிக்க முடியும்?
மாமா.
வந்துட்டேன் வந்துட்டேன்.